அட்டகாசமாக டாடா சுமோ பாரு சார், செம்மையாக இருக்கா. 2012 மாடல், பக்கா ஓன் போர்டு, TN 73 number, Ranipet number. சூப்பராக டிஐ இன்ஜின் சார் இது. சுமோ ஸ்பைஸ் இன்ஜின் சொல்லுவாங்க. சவுண்டே சும்மா ரதம் ரதம் மாதிரி போகிற வண்டி. அடுத்து பொலிரோ பாருங்க, பொலிரோ பாருங்க. 2006 மாடல், 2027 வரையும் பேப்பர் கரண்ட்டு. ரெண்டுமே வண்டியாது. அடா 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 அடா, சரியான வண்டி சார். இனிமேல் நிறைய வண்டி வருது. இது பாருங்க, சுமோ பாருங்க, செம்மையாக இருக்கும் சுமோ. சரியான வண்டி பாருங்க, சூப்பராக பஸ் வண்டி. பார்க்க பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்கும். 4 டயர், புது டயர், 2027 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமரு 2.25 ரூபாய் கேட்டுக்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி கூட எடுத்து தரேன். பொலிரோ நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. இது என்ன வண்டி? ஐயா ஐயா ஐயா, வண்டியா இது? 2008 மாடல், 2020, வெறும் 63 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரேங்க. பாடி தெளிவான பாடி சார் வண்டி. சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா 3 வண்டி பாருங்க. நேற்று போட்ட வண்டிலாம் அப்படியே சோல்ட் அவுட் சார். நிறைய வண்டி பாருங்க. இது பாருங்க 4447. இது பார்த்தினாக்கா 4777. இது வந்து நடிகர் திலகம் எம்ஜிஆர் வண்டியை, இது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வண்டி. சரியா பாருங்க, அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட். அட்டகாசம் வண்டி தெளிவாக பாருங்க, நச்சுன்னு இருக்கு வண்டியை. இது பார்த்தீங்கன்னாக்கா 2008, 28 வரை பேப்பர், இன்சூரன்ஸு பக்காவாக சார் வண்டி, செம்மையாக வண்டி. வெறும் 63 ரூபாய்க்கு தர்றேங்க. எல்லாரும் திருப்பாங்க, சூப்பராக இருக்கும். 2007 மாடல், 2027 பேப்பர், இன்சூரன்ஸ் எல்லாம் 2.50 கேட்குறேன், 2.50 உடைக்கிறேன், உடச்சி தரேன், 2.50 உடச்சு தரேன். அடுத்து பாருங்க, 2012 மாடல், 2 ஓனர், 11 12 ரிஜிஸ்டர், 2 owner, TN 73 DI engine, 2 இன்ஜினும் 3 இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறா, அவ்வளோ அருமையாக இருக்கும். சும்மா ஸ்பேசியோ செம்மையாக இருக்கும் வண்டி. அதாவது 407 இன்ஜின் சொல்லுவாங்க. செம்ம இன்ஜின் டர்ரு செம்ம இன்னும் போத்துருமா சார் வண்டி. அதே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் செம்ம எப்படி பார்த்தீங்கன்னாக்கா 7444 செம்மையாக இருக்கும் சார். இது 7999, இது பார்த்தீங்கன்னாக்கா 4777, அது பார்த்தீங்கன்னாக்கா 4447. எல்லாமே ஃபேன்சி வண்டி தான். எல்லாம் வாங்க சொல்ல அப்படியே லக்காத்து போனோம். செம்மையாக இருக்கு பாருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கு முன்னே இந்த வண்டி வாங்கினா பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் வாங்கிறதுக்கு 60,000 70,000 ஆகிடும் நம்பர் வாங்கிறதுக்கு. இன்றைக்கி பாருங்கள், ஈஸியாக நம்பர் வாங்கவே தேவையில்ல, அந்தளவுக்கு ஈஸியாக வந்துச்சு பாருங்கள்.
நம்பர் விலைக்கு வண்டியே வந்துருச்சு பாருங்க செம்மையா. வெறும் 63 ரூபாய் அந்த வண்டி நம்பர் ரேட்டுக்கு. நீ நம்பர் வாங்கினா 60,000 70,000 அப்போ நம்பர் வாங்குறதுக்கு. ஃபேன்சி நம்பர்னா ஒரு எப்பவுமே கெத்து அது. அதே பாருங்க, இந்த வண்டி பார்த்துங்க, 2012 மாடல், ரெண்டு ஓனரு. கஸ்டமர் 2.50 கேரா, 2.50 வருஷாரா. இதுவும் 2.50 கேரா. நடிகர் திலக எம்ஜிஆர் சூப்பராக பாருங்க, நச்சுன்னு பாருங்க, 4777. அதே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னாக்கா ஜெமினி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன். இப்போ நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 7999. அவர் 999 ஜெமினி கணேசன் அவளை. இது பார்த்தீங்கன்னாக்கா 4777. அதே தலைவர் நம்பர் எம்ஜிஆர் அவருது சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க 4447 சிவாஜி கணேசன் நடிகர் தலைவர் சூப்பராக இருப்பாங்க. அதாவது சூப்பராக சொல்லுவாங்க, அது ஒரு பாட்டே சொல்லுவாங்க. என்ன பாட்டு பண்ணி சொல்கிறது? இதை எம்ஜிஆர் பாட்டு சொல்லுவாங்க. ஒரு பாட்டே பாடுகிறாரு நடிகர் தலைவர். எனக்கு என்ன தெரியுங்களா, கட்சி பத்தின இல்லை, அந்த பாட்டு பாடுத்த. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா, பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா, அழகே என் அன்னை அறிவே என் தந்தை. சூப்பரா சார் அந்த பாட்டுக்கோசமே உண்மையாக சொல்கிறேன், செம்மையாக வேற. நான் எனக்கு என்ன தெரியுங்களா, எம்ஜிஆர் எப்படி இருக்காரு அந்த அந்த வழியாக நடக்கணும்னு ஒரு ஆசை சார். அதாவது நடிகர் திலகம் சிவாஜி சார் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பழசுல பார்த்தீங்கன்னா என்றைக்கும் இதுவாகாது. கருத்துள்ள பாட்டு, கருத்துள்ள இது உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, நல்ல கருத்துக்கு நிறையா இருக்கும். அந்தமாரி பார்க்க பார்க்க ஒரு ஆசையாக இருக்கும் சார். அவங்களாம் பழைய காலத்து ஆளுங்களாம் ரொம்ப சொல்லிட்டு போயிட்டாங்க சார், நல்லதே சொல்லிட்டு போயிட்டாங்க, அனுபவித்து சொல்லிட்டு போயிடறாங்க. பெரிய விஷயம், நல்லா இருப்போம். இந்த பாருங்க, இப்போவும் சொல்கிறப்ப சொல்ல பெத்த தாய் தமிழ் எண்ணி விட்றாங்க சார். அவங்க நல்லா இருந்தால் தலைவர் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார், சூப்பராக சொல்லுவார், அப்பா அம்மா விட்றாதீங்கன்னு சொல்லி நல்லா நிறைய கருத்து சொல்லிக்கிறாரு. அதாவது ஒரு சின்ன ஒரு இது பாருங்க, நம்ம எம்ஜிஆர் சார் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் இறக்கும் போதும் சொல்லி அதாவது இறந்த பெண்ணும் சொல்லுவார். அவரோட ரொம்ப நெருங்கிய நண்பரா கணேஷ்னு சொல்லிட்டு அவர் பேர். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணார், பத்திரிக்கை குடிச்சாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து லாஸ்ட்டாக 81ல் இறந்துட்டார். இறந்த பிறகு வந்து கல்யாணத்தை தள்ளி போடாதன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஜானகி அம்மாவோட சொல்லி வச்சுக்கிறாரு, அந்த இதில் எழுதி வச்சுக்கிறாரு, கல்யாணத்தை நீ பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவர் நண்பர் கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு. அதாவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கும் போதே எதுவும் செய்ய மாட்டார். இறந்த பின்னுக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொல்லி வச்ச ஒரே ஒரு வார்த்தைனா அந்த கல்யாணத்தை நடத்தி ஆகணும்னு சொல்லிட்டு இறந்த பிறகு சூப்பராக சொல்கிறேன் சார். அவர் வேற லெவல் சார், அவர் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அதாவது இருக்கும்போது பார்த்து யாரும் செய்ய மாட்டாங்க, இறந்த பின்னும் வந்து நிலைச்சி நிற்கணும், பேர் நிற்கணும் செஞ்சுட்டு போனவர் அவர். உண்மையிலேயே நல்லா இருப்போம். என்றைக்கும் சொல்கிறேன் சார், பெரியவங்களை மதித்து யார் ஒருத்தர் வாடுறாங்களோ கண்டிப்பாக நல்லா இருப்போம். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள், செம்மையாக இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 63 ரூபா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2.50 கேட்குறாங்க, அந்த வண்டி பார்த்தா 2.50 கேட்குறாங்க. இது 2006 மாடல், 2012, 2012. நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. உள்ள இன்ட்டில் காட்டு.
சார் இன்ஜின்லாம் வேறு லெவல் செம்மையாக சார் இன்ஜினு. டக்கா டாப் டக்கரு. வண்டி ஸ்டார்ட் பண்ணப்பா. புரியுதா? இது பாருங்க, இதில் ஸ்டிக்கு ஆயில் போக எதுவுமே அடிக்காது பாருங்க. சூப்பராக பாருங்க, ஒரே ட்ராப் போக இல்லை. டீசல் வண்டி, ஏசி பவர் ஸ்டீரிங், புது பேட்டரி எல்லாமே நல்லா பாருங்க. அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணு, அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணு, யூடியூப் பண்ணு. சூப்பராக சீட் கவரு, இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும். புரியுதா? இது வந்து டி இன்ஜின் சார், செம்மையாக இருக்க வண்டி. ஸ்டிக்கு தூக்கி காட்டாது, ஸ்டிக்கு தூக்கி காட்டு, ஸ்டிக்கு தூக்கி காட்டு. சூப்பராக சார் வண்டி. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, நல்ல நல்ல வண்டிகளாக தரேன், விலை கம்மியாகவும் தரேன். நம்ம ரேட்டு பார்த்து நம்ம சொல்லுவோம், முன்ன பின்ன பண்ணி தரேன் பாருங்கள். ஸ்டிக்கில் டாப் புகை ட்ராப் கூட வராது. 4 டயரு, சஸ்பென்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும் பாருங்க. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்க வண்டி. நம்ம ஜெமினி கணேசன் சார் இவர் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 12, 13, 14 கொடுப்பாரு. நம்ம புரட்சி கலைஞர் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா செம்மையாக தருவார். கண்டிப்பாக அடிச்ச தச்சில் 13, 14 அசால்ட்டாக தருவார். நம்ம சிவாஜி கணேசன் சார் சூப்பராக தருவார். எவ்வளோ தருவார்? 20 தருவார். அவர் எப்பவுமே சூப்பர் உண்மையிலே. எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று வாங்க மாட்டார். அந்த காலத்து நடிகர் நடிகர் தான் சார். இன்றைக்கும் காலத்தில் அழியாத கலைச்செல்வங்கள் அவங்க மட்டும் தான். அட்டாசமாக பாருங்க, ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பாரு. புத்திசாலியாக வாழ்கிறதுக்கு 2 தத்துவம் இருக்குது. புத்திசாலியாக வாழ்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிணத்து ஒருத்தர் விற்கிறாருங்க. கிணத்தை விற்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் விற்றுட்டாரு, பணம் வாங்கிட்டாரு. ஒரு நாள் எதிர்க்கு வந்து கிணத்தை விற்றுட்டு போனவர் என்ன பண்ணார், கடைக்காக போயிடும் போது அதை விற்றாரு பாரு. அந்நேரத்துக்கு எதிர் வராரு. வந்தவர் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று பார்த்தாக்கா வாங்குறவர் கேட்குறார், ஏங்க ஒரு தப்பு பண்ணிட்டுங்க, நான் கிணத்தை மட்டும் தான் விற்றேன், அதுக்கு தண்ணி வந்து இருக்குது, அது என்னுடைய பங்கு, அதுக்கு மாதம் மாதம் நீங்கள் வாடகை குத்து ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எப்படியா கிணத்தை விற்றுட்டு மாதம் மாதம் வாடகை தந்தி ஆகணும்னு சொல்லிட்டு இவர் வித்தவர் கேட்குறாரு. அதுக்கு இவர் வாங்கணும் என்ன சொல்கிறாரு, அடே நானும் அப்போ மறந்துட்டேங்க, நானே மறந்துட்டேன் உங்களுக்கு சொல்லலான்னு சொல்லிட்டு. என்னன்னு கேட்டாக்கா, கிணறுனா வெந்துதான், அதில் தண்ணினா உங்களுக்கு தான், ஓனர்கிட்ட தண்ணி எடுத்துருங்க, சப்போஸ் தண்ணி உள்ளுச்சுன்னா அதுக்கு மாதம் மாதம் நீ தான் எனக்கு வாடகை தரணுன்றாரு. நீ பாருங்க, புத்திசாலியாக வாழ்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முட்டாள்னு யார் கேட்டாக்கா ஏமாத்துறத விட ஏமாந்து போகிறவன் தான் முட்டாள். அதனால் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்கும் ஏமாறாத உஷாராக வாழ கற்றுங்க, ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, நல்லா ஒன்று பார்த்தீங்க பெரியவங்களை மதித்து வாழ கற்றுங்க. செம்மையாக இருப்போம் சார். சார் ஒரு ரூபாய் நம்ம செலவு பண்ணாலும் கண்ணு கருத்துமாக செலவு பண்ணுங்க. வாரத்துக்கு ஒரு முறை நல்லா இருங்க. இப்போ வரப்போகிற ஆடி மாதம் கிருத்திகை நாளைக்கு காலைல, நாளைக்கு நாலு விட்டு 4 நாளைக்கு கிருத்திகை, எல்லாம் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சந்தோஷம் கூப்பிட்டு வாங்க. ஆடி மாதம் வந்துச்சு குலதெய்வம் கும்பிட்டு வாங்க போய் இல்லையா, எல்லாருமே நல்லா இருப்பேங்க. வீட்டுக்கிற மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிங்க, ஒரு குண்டா புளி சோறு கட்டிங்க, குலதெய்வம் கும்பிட்டு எல்லாம் கிளம்புங்க. எல்லாருமே வீட்டில் இருக்காதீங்க. ஆடி மாதம் பிறந்துச்சு, சந்தோஷம் போயிட்டு வாங்க, குலதெய்வத்தை வேண்டுங்க, முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருப்போம். பெத்த தாயை கூட மறந்துடாதீங்க. அவங்களுக்கு துணிமணி கொடுத்துருங்க, நல்ல மாதிரி நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க போடுறீங்க, நான் தர்றேங்க. இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். புதுசா வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் லைவா நோட்டிஃபிகேஷன் வரும், நீ வீடியோ பார்த்து வரலாம். கிட்டத்தட்ட 30 இது ஆயிடுச்சு, இன்னும் 60 70 ஆகுது. நான் நல்லா ஃபாலோ பண்ணி வரேன். யார் யார் முதல்ல முதல்ல கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்றீங்களோ அவங்களுக்கு வந்து கம்பல்சரி ஒரு கார் சொல்லி வச்சுக்கிறேன், விட்றாதீங்க. நானும் ஃபாலோ பண்ணி எல்லா நோட்டில் எழுதிக்கிறேன். தயவுசெய்து கிட்ட கிட்ட விட்றாதீங்க, நெருங்கி வந்துடுச்சு. போன வாரம் வந்து ஒரு ஆட்டோக்கார், நம்ம ஊருக்காரு, யார் நம்ம சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியல்ல, அவர் செல்லை புட்டிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நான் பண்ணிட்டேனான்றாரு. சொல்ல சொல்ல சந்தோஷமா இருக்குது. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. Diesel, petrol, diesel. நன்றி, வணக்கம் சார்.